نُسَلِّي القرآن الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويحبون أن يحمدوا بما لم يفعلوا صدق الله العظيم

நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக திருக்குரானின் பல்வேறு இடங்களில் நற்காரியங்களை புரிகிற நல்லோர்கள் நபிமார்கள் நபித்தோழர்கள் இவர்களை எல்லாம் பாராட்டி பேசுகிறான் அவர்களை புகழ்ந்துரைக்கிறான் உலக மக்களுக்கு அவர்கள் குறித்த அறிமுகங்களை செய்கிறான் பல்வேறு நபிமார்களை பற்றி அவர்களின் நினைவுகளை போற்றும் அல் உர்ஹானினுடைய ஒரு வார்த்தை பல இடங்களில் இப்படி வருகிறது பின்னோர்களெல்லாம் புகழும் விதத்தில் நாம் அவர்களை விட்டுவிட்டோம் அடுத்தடுத்த காலங்களில் வருபவர்களெல்லாம் அவர்களை புகழ்வார்கள் அப்படிப்பட்ட புகழுக்குரியவர்கள் என்று அல்லாஹ் பாராட்டுகிறார் நற்காரியங்கள் புரிபவர்களை பாராட்டுதல் என்பது சரியானத்திலே மிக முக்கியமான ஒரு அம்சம் செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய நபித்தோழர்களை பெருமானார் செல்லந்தாக பெரும்பாலாக அணைக பாராட்டி மகிழ்ந்த வார்த்தைகள் ஊக்கப்படுத்திய வார்த்தைகள் இவற்றையெல்லாம் நாம் அதிசயனிலே பார்க்கிறோம் குரான் ஒரு சில பேரை சாடுகிறது எப்படி சாடுகிறது செய்யாததை சொல்லி புகழ வேண்டும் என்று சில பேர் விரும்புகிறார்கள் அப்படியானால் இந்த ஆயத்தின் பொருள் என்ன தெரியுமா செய்வதை சொல்லி புகழலாம் செய்வதை சொல்லி புகழ்ந்து ஊக்கப்படுத்தலாம் சபையிலே அவர்களை கண்ணியப்படுத்தலாம் அது அடுத்தடுத்த காரியங்களை ஊக்குவிப்பதாக அமையும் குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் நம்மிடத்தில் பணிபுரிகிற பணியாளர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் பொதுவா ஒருத்தர் புகழ்ந்து ஊக்கப்படுத்துதல் என்பதுதான் பெரிய பூஸ்டர் அதுதான் ஊக்க மருந்து சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கெல்லாம் பரிசுகளை கொடுத்து ஊக்கப்படுத்துகிறோம் மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்துகிறோம் ஒரு கம்பெனியில் அல்லது ஒரு தொழில் நிறுவனத்தில் ஒரு வணிக சரியாக செய்பவர்களுக்கு பரிசுகளை கொடுத்து பாராட்டுகிறோம் பாராட்டி ஊக்குவித்தல் என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம் பரிசுகள் கொடுத்து பாராட்டலாம் நல்ல வார்த்தைகளை சொல்லி பாராட்டலாம் செய்து ஊக்குவிக்கலாம் சபையிலே அவர்களை உயரப்படுத்தி முன்னிலைப்படுத்தி மேடையில் ஏற்றி அவையிலே கொண்டு வந்து அவர்கள் சம்பந்தமாக நாலு வார்த்தை சொல்லலாம் இதுவெல்லாம் அடுத்த கட்டம் அவர்கள் சார்ந்திருக்கிற துறையில் அவர்கள் முன்னேறுவதற்கும் சாதனை பதிப்பதற்கும் ஊக்கமாக பரிசுகள் கொடுத்து ஊக்குவித்தல் என்பது அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் மேம்பட சாதனைகள் புரிய அவர்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர இது ஒரு முக்கியமான அம்சம் நாம் அதிதிகளில் இப்படி நிறைய பார்க்கிறோம் கழுவி சுகை ரதியாக ஒரு அழகான கவிதை எழுதி படிக்க வந்தார் கடந்த காலம் இஸ்லாத்திலே வருவதற்கு முன்னால் இவருக்கு இவருக்கும் இவர் எழுத்திற்கும் வேறு பல பக்கங்கள் உண்டு அது சற்று அவமானமானவை ஆனால் அல்லாஹ் என்றைக்கு மார்க்கத்தின் வெளிச்சத்தை உள்ளத்திலே பாய்ச்சினானோ அன்றைக்கு எழுத துவங்கியவர் பெருமானா சல்லல்லாஹு அலைக வஸல்லம் அவர்களை இந்த மார்க்கத்தை இந்த மார்க்கத்தின் மாண்பை ரசூலின் அகமியங்களை இதையெல்லாம் கவிதையாக எழுதினார் என்று அந்த கவிதைக்கு தொகுப்புக்கு பெயர் பானத் சுஹாது என்று அந்த கவிதை மொழி ஆரம்பிக்கும் அல்ல அதேபோல் அரபு என்கிற அரபு இலக்கியத்தினுடைய உச்சகட்டமான கவிதை அது உலகத்தினுடைய யூனிவர்சிட்டிகள் அரபி மொழி இலக்கியத்தில் இதை அங்கே ஒரு அலமாரியை நீங்கள் பார்க்க முடியாது அந்த கவிதையை கொண்டு பெருமானார் சல்லாதே செல்லம் இடத்திலே வருகிறார் அல்லாஹின் தூதரை நான் எழுதிய கவிதையை படிக்க நீங்கள் அனுமதி தர வேண்டும் படியுங்கள் என்றார்கள் நாயகம் செல்லாதே செல்லம் அவர் கவி படித்தார் அந்த வார்த்தைகளினுடைய வசந்தத்தில் இலக்கியம் இழையோடுகிற அந்த வார்த்தைகளில் சொல்ல போனால் சொக்கி போனார்கள் பெருமானார் செல்லல்லாக ஒழுகிய செல்லும் அந்த வார்த்தைகளில் மயங்கி போனவர்கள் அவர் கவிதை முடிக்கிற போது பெருமானார் செல்லல்லாக ஒழுகிய செல்லும் எழுந்து அவர்கள் தாங்கள் அணிந்திருந்த துண்டை எடுத்து என்று சொல்லுவார்கள் அந்த போர்வையை போர்த்தி சபையில இருக்கிற எல்லோருக்கும் முன்னாலே கௌரவிக்கிறார்கள் அந்த பேனாவுக்கு அதற்கு பின்னால் காலம் உள்ளளவும் மார்க்கத்தை பற்றி எழுதுவதற்கான ஊக்க சக்தி எது தெரியுமா நபிகளார் பாராட்டியதும் பெருமானார் கொடுத்த பரிசும் அதுதான் இங்கே முக்கியம் யாராக இருந்தாலும் பரிசுகள் வழங்கி பாராட்டுகள் வழங்கி பாராட்டு பத்திரம் வழங்கி அவையிலே முன்னிலைப்படுத்தி கூடியிருப்போருக்கு முன்னால் அவர்களை சங்கைப்படுத்துகிற போது அவர்கள் மகத்தான சாதனைகளை புரிய அது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் நமக்கெல்லாம் தெரியும் அறுபது வருஷ காலம் எம் பெருவானார் சல்லல்லாஹ் அ லீகு அவர்களைப் பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் புகழ் கவிகள் படித்த ஹஸ்ஸாபன் சாதித் ரதி அல்லாஹ் அன்கூ நதிகளாறன் காலத்து அவை கவிஞர் பெருமானார் செல்லல்லால்லாஹ் அலீக வசெல்லம் அவர்களை ஊக்குவிக்க என்னென்ன வார்த்தை எல்லாம் சொல்லுகிறார்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள் ஹஸ்ஸான் உதல் முஷ்ரி கி நயா எதிரிலே நிற்கிற அந்த எதிரிகளை பற்றி நீங்கள் இகழ்ந்து கவிதை படியுங்கள் உங்கள் உங்களின் வார்த்தைகள் ஐயத அல்லாஹு ஜிப்ரீன் அலி இஸ்லாமை கொண்டு உங்களை வலுப்படுத்துவானாக பாடுங்கள் என்றார்கள் ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வைட்டமின் ஒரு மிகப்பெரிய சக்தி உந்துதல் பூஸ்டர் மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலில் ஒரு தனி இருக்கை அமைத்து கொடுத்து நாயகம் இதிலே அமர்ந்திருங்கள் கவி படியுங்கள் என்றவர்களை கௌரவித்தார்கள் ஒரு சபையிலே வைத்து ஒருவர் கௌரவிக்கப்படுகிறார் என்றால் ஊக்குவிக்கப்படுகிறார் என்றால் பரிசோ பாராட்டோ பத்திரமோ சர்டிபிகேட்டோ ஏதேனும் சான்றிதழ்கள் வழங்கி அவரை நாம் மேம்படுத்துகிறோம் என்றால் அந்த துறையில் அவர் மென்மேலும் முன்னேற நாம் வழிவகுக்கிறோம் என்று பொருள் தமிழில் சொல்வார்கள் ஊக்கப்படுத்துபவன் சரியாக ஊக்கப்படுத்தினால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பான் என்று ஏதோ சொல்லுவார்கள் ஒரு வார்த்தை சரியான முறையில் ஊக்கிகள் இருந்தால் ஊக்கப்படுத்தினால் முன்னேற வைக்கலாம் நம் குழந்தைகளை மார்க்க ரீதியாக ஊக்கப்படுத்த வேண்டும் மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் நமக்கு கீழே இருக்கிற பணியாளர்களை நம்மிடத்தில் வேலை செய்வோரை ஊக்குவிக்க வேண்டும் இந்த ஊக்குவிப்பு என்பது அவர்கள் அடுத்த சாதனைகளுக்கு மிகப்பெரிய அடித்தளமிடக்கூடிய வார்த்தை சமயங்களில் பரிசு மழையாக வாரி வழங்குவார்கள் என்பதுமானார் செல்லல்லா அலம் இஸ்லாத்திலே சேர்ந்த யாரோ ஒரு கிராமவாசி எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்க என்ன வேண்டும் என்று கேட்பார்கள் ஆடு வேண்டும் என்பார்கள் அந்த நேரத்திலே ஏதோ தர்மமாக வந்த ஆடுகளோ என்னவோ ஒன்று இரண்டு நூறு இருநூறு அல்ல ஒரு மந்தை நிறைய ஆடுகள் தெதிரேந்து நாயகம் சல்லல்லாஹு அலைஹி ஸலாம் ஆடு வேண்டும்னு ஒன்றை எடுத்து கொண்டார் இவ்வளவு만 கேட்டார் அவர் அவ்வளவையும் எடுத்து கொண்டார் ஒரு பெரிய ஆட்டு கூட்டத்தை ஓட்டி கொண்டு ஒரு கிராமத்துக்கு போகிறார் போகிற போது சொல்லிக்கொண்டே போகிறார் யகும் இன் முஹம்மதன் யஹ்தி ஹதா அமனா யக்சல் கூட்டமே என்னுடைய கூட்டமே இதோ முஹம்மத் என்பவர் வாரி வாரி கொடுக்கிறார் வறுமையை அஞ்சாதவர்கள் எப்படி கொடுப்பார்களோ அப்படி கொடுக்கிறார் என்றவர் போட்ட சப்தம் அவர் கிராமத்திற்கு கேட்கிறது பெருமானார் செல்லம் சமயங்களில் யாரையாவது ஊக்குவிப்ப ஊக்குவிக்க கையில இருப்பதை கொடுப்பார்கள் எதிரில நிற்கிற ஆடு ஒட்டகங்களை கொடுப்பார்கள் ஒன்றும் இல்லை என்றால் போட்டிருக்கிற துண்டை எடுத்தவருக்கு போர்த்து விடுவார்கள் இந்த பரிசளிப்புகள்தான் பெரிய ஊக்குவிப்புகள் அதுவும் ஒரு சபைக்கு முன்னாலே வைத்து நீங்கள் ஒரு சிறிய குழந்தைக்கு பரிசு கொடுத்து ஊக்குவிக்கிறீர்கள் அல்லது மதிப்பெண் அதிகமாக பெற்ற மாணவரை ஒரு சபையிலே வைத்து ஊக்குவிக்கிறீர்கள் மாணவர்களை அல்லது மாணவிகளை உங்களுடைய பணியாளர்களில் ஒருவர் திறம்பட செயல்பட்டதற்காக அவரை பாராட்டி நீங்கள் ஊக்கப்படுத்துகிறீர்கள் இதுவெல்லாம் அவர்களின் சாதனைக்கான தொடக்கம் சபையிலே வைத்து பாராட்டுதல் அபு முந்திர் என்ற ஒரு நபித்தோட இருந்தார் சபையில வைத்து கேட்டார்கள் ஐயோ ஆயத்தின் குரான் குரான்ல இருக்கிற அத்தனை ஆயத்துகள்லையும் ஆக சிறந்த கண்ணியமான ஆயத்து எது சொல்லுங்க பார்க்கலாம் என்று கேட்டார்கள் எல்லா கேள்விக்கும் வழக்கமா சொல்ற மாதிரியே அவர் பதில் சொன்னார் அல்லாஹுவர் சூடு சூடுகுவாடம் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும்னார் ரசூல் சொன்னாங்க இந்த பதில் எல்லாம் வேணாம் பதில் சொல்லு அஜிபு பதில் சொல்லு முழுசா அவருக்கு தெரிந்ததை அவர் சொல்ல ஆரம்பித்தவர் சொன்னார் குரானிலேயே இருக்கிற ஆயத்துகளிலேயே ஆக கண்ணியமான சிறந்த ஆயத்து ஆயத்துள் குர்சி அல்லாஹு இல்லாஹுவல் ஐயுள் கையும் என்று சொன்னார்கள் செல்லாதே செல்லும் அவர்கள் எழுந்து நின்று அவரையும் செய்து அவர் நெஞ்சில் ஒரு தட்டு தட்டி கல்வி என்றால் இப்படித்தான் உனக்கு வாழ்த்து கூறுகிறேன் தோணிலே தட்டுகிறார்கள் அல்லவா சபையில் கௌரவம் மிகப்பெரிய அளவில் உயருகிறது அடுத்தடுத்து மார்க்க ரீதியாக தன் அறிவை மேம்படுத்திக் கொள்ள அவருக்கு மிகப்பெரிய ஊக்க சக்தியாகவும் உந்து சக்தியாகவும் இப்படிப்பட்டது ஆகிவிடுகிறது சில நேரம் யாராவது கேள்வி கேட்டால் கூட கேள்வியை முதலில் பாராட்டுவார்கள் பதில் அப்புறம் பதில் பிறகு சொல்லுவார்கள் கேட்டதற்காக பாராட்டுவார்கள் அன்பு ஒரு தடவை கேட்டாங்க சிபாரிசை பெறக்கூடிய மக்களின் நற்பாக்கியம் பெற்றவர் அவர் யார் என்று கேட்டார்கள் மறுமையில நபிகளாரின் சபாஹத்தை பெறக்கூடிய ஆக சிறந்த அசாது அந்த நல்ல மனிதர் யார் என்று கேட்டார்கள்

வணக்கத்திற்குரியவன் அல்லாக வைத்தவரை வேறு யாரும் இல்லை என்பதை உள்ள உறுதியோடும் யார் சொல்லுகிறானோ அவனெல்லாம் என் சிபாரிசுக்குரியவன் என்று பேசுவார்கள் இவர் செல்லம் சபையிலே குழந்தைகளை மாணவ மாணவிகளை கூட இருக்கிற சக தோழர்களை பணியாளர்களை மார்க்க ரீதியாக அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் உற்சாகப்படுத்த வேண்டும் எத்தனை எத்தனை கேள்விகள் ஆயிஷா அம்மா கேட்ட கேள்விகள் ஒவ்வொரு கேள்விக்கும் பாராட்டி இருக்கிறார்கள் அயிஷா இந்த இதை முதல்ல கேட்டிருக்க அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க சார்ந்த வந்துட்டா ஆயிஷா அம்மா விடமாட்டாங்க பதில் தெரிகிறவரை விடமாட்டார்கள் பூமி அல்லாத ஒன்றாக மாற்றப்படும் மறுமையில் அப்படின்னு ரசூலுல்லா ஆயத்து ஓதினார்கள் உடனே ஆயிஷா அம்மா கேட்டாங்க இப்ப மக்கள்லாம் எங்க இருப்பாங்க அக்கூடிய உமைதி பூமியே இல்லைன்னா மக்கள் எங்க இருப்பாங்க அன்னாகுவால் உருவாக்கப்படுகிற ஒரு தரை அது பூமி அல்ல பூமி என்றால் மலை இருக்கும் கடல் இருக்கும் நதி இருக்கும் ஒண்ணும் இருக்காது ஒரு சமதளம் அதிலே இருப்பார்கள் பதில் சொல்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க ஆயிஷா இந்த உம்மத்திலேயே இந்த கேள்வியை நீதான் முதல்ல கேட்டிருக்க

நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாவே கேள்விக்காக பாராட்டி விட்டு பதில் சொன்னார்கள் கேள்வி கணக்கு என்று வருவது கேள்வி கேட்கறதெல்லாம் இல்லை நீ செஞ்சது இதெல்லாம் எடுத்து காட்டுறதுதான் கேட்க ஆரம்பிச்சு ஏன் செஞ்ச இதேன்னு ஆரம்பிச்சா அவன் தொலைஞ்சான் என்று விசல் லாலி சொல்லுவார்கள் மறுமையில் ஆடை இல்லாமல் எழுப்பப்படுவார்கள் என்ற செய்தியை சொன்னவுடன் கேட்டவர்கள் ஆயிஷா அம்மா அப்படியானால் எந்த ஒருவர் மற்றவரை பார்த்து கொள்ளும் அவலம் ஏற்படுமே ஆடை இல்லாமல் இருந்தால் அப்போதும் கேள்வி கேட்டு அயுஷா அம்மாவை பாராட்டிவிட்டு நீ மட்டும் தான் இதை கேட்டிருக்கிறாய் சொன்னார்கள் அல் அம்ரு அசத்தும் என்ன எந்த விதாபா அதில் இல்ல ஒருவர் மற்றவரை பார்த்து கொள்ளுவதை விட அந்த நாளின் விபரீதம் பயங்கரமாக இருக்கும் யாருக்கும் அதன் பக்கம் கவனம் போக மும்முரமாக ஒரு விஷயத்தில் போட்டிருக்கிற துண்டை கூட மறந்து விடுவோம் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று பதில் சொல்லுவார்கள் என்னன்னா தங்களின் மாணவர்களாகிய சகாபாக்களை சில நேரம் ஏதாவது கொடுத்து ஊக்கப்படுத்துகிறார்கள் பரிசளித்து ஊக்குவிக்கிறார்கள் வார்த்தைகளால் பாராட்டி ஊக்குவிக்கிறார்கள் ஒவ்வொருவரையும் இப்படித்தான் சொன்னார்கள் அதிலேதான் சகாபாக்கள் விடவும் வேகமாய் அவர்கள் மார்க்க பணியை செய்வதற்கு அந்த பாராட்டுகள் உந்துசக்தியாக இருந்தது எனக்கு உலகத்தில் அல்லாகுவை தவிர உற்ற தோழனாக நான் யாரையும் எடுத்துக்கொள்ள முடியாது நான் ஒரு நபி ஒருவேளை எனக்கென்று ஒரு உயிர் நண்பரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் இதோ இந்த அபூபக்கரை தேர்ந்தெடுத்திருப்பேன் என்று சொன்ன போது அபூபக்கர் ரதியாக அடைந்த உற்சாகம் மட்டுமல்ல சபையிலே அவர்களின் கண்ணியம் அபூபக்கர் ரதியெல்லாக வாழ்நாள் சாதனைக்கு ஒரு அவையிலே வைத்து கிடைக்கிற மரியாதை இது எல்லாம் இந்த வார்த்தைக்கு பின்னாலே பார்க்கப்பட வேண்டும் எனக்கு அவர் உற்ற நண்பர் மஸ்ஜிதுன் நுபவிக்கு இப்படி எல்லா பக்கமும் வாசல் இருந்தது ஒரு கட்டத்தில் எல்லா வாசலையும் அடைக்க சொன்னார்கள் வழி ஒரு வழி இருந்தா போதும் ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் பள்ளி வாசலுக்கு வழிங்கிறது வேண்டாம் சொன்னார்கள் செல்லா அல்லி செல்லம் எல்லா வாயில்களும் அடைக்கப்பட வேண்டும் இல்ல பாபு அபிபக்கர் அபூபக்கரின் வாசல் மட்டும் அந்த அவர் வருகிற வழி மட்டும் அடைக்கப்பட வேண்டாம் இந்த மார்க்கத்திற்கு அவர் ஆற்றிய சேவைகளுக்கு மஸ்ஜிது நபவியில் அபூபக்கரின் வாசல் திறந்து வைக்கப்பட வேண்டும் என்கிற உத்தரவு ஆயிரத்தி நானூறு வருஷத்தை தாண்டி இன்றைக்கு வரையும் அந்த வாசல் அடைக்கப்படவில்லை அடைக்கப்படாது ஒருவருக்கு கொடுக்கிற அங்கீகாரம் அவரை சபையில வைத்து பாராட்டுதல் சபையில வைத்து அவரை ஊக்குவிக்க ஊக்குவிக்குதல் அந்த மாதிரி ஊக்குவிப்புகளில் வருமானார் செல்லதாலே செல்லும் ஒவ்வொருவருடைய தனித்திறமையை அவர்களின் தனி சேவையை அவர்களின் நற்குணங்களை பாராட்டி ஊக்கப்படுத்துவார்கள் சபையில வச்சு ஒருத்தரை கண்ணியப்படுத்துறதுங்கிறது பெரிய விஷயம் இன்னைக்கு எல்லாம் மேடை ஏற்றி ஏதாவது ஒரு சின்ன பரிசு ஒரு சின்ன ஸ்லைடு ஒரு சின்ன கப்பு ஒரு சின்ன சர்டிபிகேட் அல்லது ஒரு சின்ன டப்பா என்னத்தையாவது கொடுக்கிறோம் ஆனால் சபையில வைத்து வழங்கப்படுகிற போது அது மிகப்பெரிய அங்கீகாரம் மார்க்க ரீதியாக நம்முடைய இளவல்கள் முன்னேறுவதற்கு அந்த வேலைகளை செய்ய வேண்டும் உமர் ரதியல்லாக அங்குவை பார்த்து எல்லாம் கூடியிருக்கிற சபையிலே சொல்லுகிறார்கள் உமர் நீங்கள் ஒரு வழியில வந்தால் அது என்னவோ சைத்தான் விரண்டு வேறு வழிக்கு போய்விடுகிறார் நீங்கள் வருகிற வழியிலே கூட சைதான் நடப்பதில்லை அதற்கு உமர் ரதி எல்லா இந்த மார்க்கத்தினுடைய திடகாத்திரமான போராடி என்பதற்கான சான்று அது பாராட்டு பத்திரம் அது உமர் உங்களுடைய நாவில் அல்லாஹு பேசுகிறார் நீங்கள் வாயிலிருந்து சொன்னதெல்லாம் நடக்கிறது நீங்கள் சொன்னதெல்லாம் நல்லா ஆலோசனையாக தெரிகிறது அல்லாஹ் உங்கள் வாயிலே பேசுகிறார் இதுவெல்லாம் என்னவென்றால் ஒரு சபையிலே வைத்து பாராட்டு பத்திரம் வாசித்தல் அவர்களை ஊக்கப்படுத்துதல் அது தெரியும் செயல்படுவாங்க அநேகமாயி உகது பொருட்களும் சரிபரி அதிவகாசிகள் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள் அம்பி அறிகிறார்கள் இங்க பக்கத்துல வந்து தோல் பக்கத்தில் நின்று ஒரு தட்டு தட்டி இருமியா சா சாதே எரிங்க அம்ப எரிங்க ஹிதா காதேவ உம்மி என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அற்பணம் எரிங்க அந்த வார்த்தை பெரிய பூஸ்டரான வார்த்தை உலகத்திலே இருப்பவர்களெல்லாம் ரசூனுங்காவை பார்த்து தான் சொல்லுவார்கள் யார் ரசூலுல்லா என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க இதே சதுப அறிவக்காஸ் ரதி அல்லாஹு அன்பு வஃபாத் ஆகுற வரைக்கும் அதை சொல்லுவார்கள் நீங்கள் எல்லாம் ரசூனுல்லாவுக்கு சொல்லுவீர்கள் தாயும் தந்தையும் அர்ப்பணம் என்று ஆனால் நாயகம் அவர்களுடைய தாயையும் தந்தையையும் எனக்கு அற்பணம் என்று சொன்னார்கள் தெரியுமா இது பெருமைக்குரிய வார்த்தையாக அவர்களுக்கு காலமெல்லாம் பதிந்து போய் விடுகிறது ஒருவரை ஊக்கப்படுத்த எந்த வார்த்தைகளை சொன்னால் அவர் முன்பை விட எவ்வளவு வேகமாக இருப்பார் என்கிற மனோ தத்துவம் அந்த மாண்பு ரசூலுல்லாவுக்கு தெரியும் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மனோ தத்துவ இயல் நிபுணர் தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும் என்றார்கள் ஒரு சபையில வைத்து கண்ணியப்படுத்துகிற போது அது மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும் இதோ ஷாபான் மாதம் பிறந்திருக்கிறது தமிழகம் முழுக்க ரம்சானுக்கு முன்னாலே குழந்தைகள் மதரசாலிருந்து பெரியவங்க மதரசா வரையும் எல்லா பக்கம் ஆண்டு விழாக்கள் நடத்தி பரிசுகள் கொடுப்பார்கள் குரான் முடித்தவர்களுக்கு குரான் ஓதுபவர்களுக்கு சூறா மனநம் செய்தவர்களுக்கு நல்ல பாங்கு சொன்னவங்களுக்கு நல்ல கிராத் ஓதுனவங்களுக்கு மார்க்க வினா விடை சொன்னவங்களுக்கு ஆபிஸ் பட்டம் வாங்கினவங்களுக்கு ஆலிம் பட்டம் வாங்கினவங்களுக்கு முபல்லிகா பட்டம் வாங்குறவங்களுக்கு ஆலிமா பட்டம் வாங்குறவங்களுக்கு இது எல்லாம் பரிசளிப்பு நடத்தி ஊக்குவித்தல் என்பது இந்த மார்க்கத்தில் மீண்டும் மீண்டும் இன்னமும் வேகமாகவும் வீரியமாகவும் இது முன்னெடுக்க வேண்டிய விஷயம் ஒரு குழந்தையை மேடை ஏற்றி அது ஏதாவது ரெண்டு களிமா சொல்லும் அது ஒரே ஒரு கலிமாவை சொல்லும் அதற்கு நாம் ஒரு ஏதாவது ஒரு பேனாவை ஒரு பென்சிலை பரிசாக கொடுப்போம் இந்த பரிசும் இந்த வழங்கப்படுகிற மேடை ஏற்றுகிற அங்கீகாரமும் தான் அடுத்தடுத்தவர்கள் மார்க்க கல்வியை இன்னமும் வேகமாக கற்பதற்கான ஒரு மிகப்பெரிய உந்து சக்தி மேல இயக்கி உட்கார வைக்கிறதுங்கிறது இருக்கா இல்லையா ஹஜ்ஜில அரபாவுடைய மைதானம் வருஷம் மகுரீபான இன்னும் கிளம்பாமையே உட்கார்ந்து இருக்காங்க கொஞ்ச நேராஜு உசாமா வந்தாங்க உசாமா வந்த உடனே ஏறுக வண்டியில அப்படின்னாங்க ஒட்டகத்திலே அமர்ந்து கொண்டு உசாமாவை பின்னால் அவர்கள் ஒரு அடிமையின் மகன் அவர் ஒரு கருப்பினத்தவர் ஆனாலும் கூட உசாமாவை மேல உட்கார வச்ச உடனே இருந்த ஒரு லட்சம் பேர் பார்க்கிறார்கள் ஆஹா இந்த வாலிபருக்கு இந்த மார்க்கத்தில் இருக்கிற மரியாதை என்ன வேண்டும் என்று அவை ஏற்றுதல் இவர்கள் எல்லாம் மேம்பட்டவர்கள் என்று ஒரு சபையில ஏற்றி அடையாளப்படுத்துதல் மறுநாள் மினா டென்ட்டுக்கு வந்து விட்டார்கள் நமிசல்லாதே செல்லம் கல்லறிவதற்கு கிளம்பி செல்ல வேண்டும் போகல ரொம்ப நேரமா அமர்ந்திருக்கிறார்கள் இப்ப போவாங்க இப்ப போவாங்கன்னு எல்லாம் பாக்குறாங்க ஃபதுல் என்று சொல்லி ஒரு வாலிபர் அப்பாஸ் ரதி அல்லாவுடைய மகன் பதுல வரச் சொல்லுங்க என்றார்கள் குதிரை ஒட்டகம் தயாராகிறது ஃபதுல் ஏறுங்க பெருமானாரோடு பின்னாலே அவர் அமர்ந்திருக்கிறார் இது மேடை ஏற்றுகிற வேலை லட்சம் பேர் பார்க்கிறார்கள் யார் அது பெருமானாருக்கு பின்னால் அவர் என்ன வாலிபர் அவர் அவருக்கு பெயர் ஃபதல் அவர் அப்பாஸ் ரதியல்லாக உன்னுடைய மகன் உலக புகழ் பெற்ற ஹஜ்ஜினுடைய இறுதி முறையை பெருமானார் ஆற்றுகிற போது ரசூலின் ஒட்டகையில பின்னாலே உட்கார்ந்து இருக்கிறார் சில பேரை அவர்களின் தனித்திறமைகளை கண்டறிந்து மென்மேலும் சாதனைகளை ஊக்குவிக்க பரிசுகள் வழங்குகிற வேலை யாராவது கரெக்டா தொழுகருக்கு வந்துட்டு இருந்தா இவரு உமர் ரதிகள் அவங்க அடிமைகள்ல யாராவது தொழுகிறத பார்த்தா கரெக்டா தொழுகிறத பார்த்தா கூப்பிட்டு நீ உரிமை அப்படின்னு உரிமையிட்டுருவாங்களாம் இதுக்காகவே நிறைய பேர் வந்து வந்து அவங்களுக்கு முன்னாடி தொழுதுட்டு இருப்பாங்க யாரோ போய் இபரும் உமர்ட்டு சொன்னாங்க நடிக்கிறானுவோ அல்லாவுக்காக தொழுகிற மாதிரி தெரியல நீங்க உரிமை இடுவீங்கிறதுக்காக வேண்டிய உங்க முன்னாடி தொழுகிறாங்க இபின் உமர் இல்லாம அழகான ஒரு பதில் சொன்னாங்க அல்லாவை வச்சு அவன் ஏமாத்துறதுக்கு ரெடியானா அல்லாவுக்காக நான் ஏமாறுறதுக்கும் ரெடி ஆயிட்டேன் ஆனா அல்லாஹுவை வைத்துத்தானே ஏமாற்றுகிறார் இன்றைக்கு நதிப்பு தொழுகை நாளை நிஜ தொழுகையாக மாறும் அதனால் நான் அப்படி செய்வேன் என்றார்கள் நிபுண உமர் நதியாக அன்பு அவர்கள் இப்ப கூட நிறைய நம்ம பார்க்கிறோம் அல்லவா குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கிறோம் ல சம்மர் லீவ்ல முழுப்பரிச்சலே உள்ள நாற்பது நாள் தொடர்ந்து வஜ்ர தொழுகைக்கு வந்தவர்களுக்கு பல ஊர்ல சைக்கிள் பரிசு கொடுக்கிறான் அந்த மாணவர்களுக்கு தொழுகை வந்தான் என்று சொல்லக்கூடாது நீங்கள் கொடுக்கிற இந்த பரிசுகள் நாளை அவனை நிரந்தரத்திற்கு இட்டு செல்லும் பரிசளித்து குறிப்பாக மார்க்க ரீதியாய் குரானை மரணம் செய்பவர்கள் பார்த்து ஓதுபவர்கள் சூறா மன்னனம் செய்கிற குழந்தைகள் அவர்கள் ரெண்டு களிமா சொல்லி இருந்தார் ஒரு காலத்தில்

பிரபலமான கேட்பார்கள் ஒரு மரமும் முஸ்லிமும் ஒன்றாகும் என்ன மரம் மரம் அது போல உள்ள முழுக்க பலன் தரும் இலைகள் கீழே விழாது ஆண்டு முழுக்க தரும் என்ன மரம் அது யாரும் சொல்லல சின்ன பையன் ஏழு வயசு இவ்வனும் உமர் ரெல்லாம் பண்ணுவோம் தான் சொல்லுவாங்க எனக்கு பதில் தெரியும் எல்லாம் இருந்ததுனால வெக்கப்பட்டு நான் சொல்லலன்னு வீட்டுக்கு போறப்ப தகப்பனார் போய் சொல்லுவாங்க அப்ப உமர்லான்னு சொல்லுவாங்க லவ் ல கதா நீ மட்டும் அங்க அந்த பதில சொல்லி இருந்து சூழலாட்ட பாராட்டு வாங்கியிருந்தேன்னா இந்த உலகத்தில் என்பார்கள் ஒரு சின்ன குழந்தைக்கு அது ஓதுகிற ஏதாவது ஒரு சூறாவிற்கு நீங்கள் பரிசு கொடுக்கிற போது அது பெற்றோர்களை புலகாங்கிதம் அடைகின்ற செய்கிற வேலை அந்த அடிப்படையில் தான் பரிசுகள் கொடுத்து மார்க்க ரீதியான விஷயங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வட்டாரத்தில் தொழுபவர்களுக்கு இப்படி பரிசு இன்னும் சூறா மரணமிட்டவர்களுக்கு இந்த பரிசு என்று நீங்கள் பரிசுகளை கொடுத்து ஊக்கப்படுத்துகிற வழி என்பது நபிகள் நாயகம் செல்லாக செல்லத்தின் சுண்ணத்துகளில் ஒரு நல்ல சுண்ணத்தாகும் நம்முடைய வீட்டிலும் சமுதாயத்திலும் வளரும் அடுத்த தலைமுறையை மார்க்க பற்றும் தொடர்பும் நிறைந்த தலைமுறையாக அல்லாஹ் உருவாக்கி தருவானாக رب العالمين